சரிங்க, அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நம்ம நேற்றுக்கு நம்ம பார்த்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, திசைகள் பற்றி நம்ம பார்த்துருந்தோம். வடக்கு திசைனா என்ன? ஏன்னா நாம் வந்து ஒரு சூரியனை மையப்படுத்தி அந்த திசைகளை வந்து நம்ம குறிச்சிட்டு இருந்தோம். சாமி அது தப்பு. ஏன்னா திசைகள்ங்கிறது நமக்கு தான். நாம் இல்லைன்னா இந்த உலகம்ங்கிறதே கிடையாது, காலம் கிடையாது, அங்கே திசைகள் கிடையாது. அப்போ அந்த திசைகள் எதை வச்சு குறிப்பிடணும்னா நம்மளை வச்சு தான் அது குறிப்பிடணும். அது ஜீவனா அகங்காரமாக மனசா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ நம்ம கர்ப்ப பாத்திரத்தில் இருக்கும்போது ஜீவன்கிறது அங்கே இருக்கவே செய்யுது. ஆனால் அங்கே திசைகள் கிடையாது, காலம் கிடையாது. ஏன்னா அங்கே உலகம் இல்லை. அப்போது பிறந்ததுக்கப்புறம் மனசுங்கிறது உற்பத்தி ஆகுது, மனம் வெளியில் வருது. ஆனால் இது உலகம்தான்ங்கிற அறிவு கூட நமக்கு இல்லை. நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம், கேட்குறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் என்னன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அங்கே புத்தியில் எந்த பதிவும் இல்லாமல் இருக்கிறதுனால தான். அது மட்டும் இல்லாமல் ராத்திரி தூங்கும் போது அங்கே காலம் திசைகள் எல்லாத்தையும் நம்ம இல்லாமல் தான் பண்ணுறோம். அங்கே உலகம்ங்கிறதே இல்லாமல் தான் போகுது. அப்போ நான்கிற நிலைமை உண்டாகும் போது மட்டும்தான் அங்கே திசைகளுக்கான ஒரு அவசியம்ங்கிறதே உண்டாகுது. உங்களால் திசைகள் அடையாளப்படுத்தி பார்க்கவே முடியும். அப்போ அந்த நான்கிற நிலைமைக்கு தான் இப்போ திசைகள் தேவை. அப்போ அதை அனுசரித்து தான் இங்கே திசைகள்ங்கிறதே உண்டாகுது. அப்படி நம்ம சூரிய உதயத்தை வச்சு நாம் வந்து திசைகளை தேர்ந்தெடுக்கிற மாதிரி, அது என்னங்கிறத நம்ம அடையாளப்படுத்துகிற மாதிரி, அந்த கிழக்கு பாகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம முதல் முதல்ல திசைகள் என்னென்ன திசைகள்ங்கிறத குறிப்பிடுவோம். அப்படி அந்த கிழக்கு பாகங்கிறது நம்மளுடைய உற்பத்தி ஸ்தானம்னு சொல்லி சாமி சொல்கிறாரு. அது நம்மளுடைய மேல் பாகமாக இருக்கக்கூடிய வடக்கு பகுதியில் இருக்குது, அது நம்மளுடைய சிரசு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அங்கே தான் வந்து சூரியனுடைய உற்பத்திங்கிறதே அங்கே தான் இருக்குது, அங்கிருந்து தான் உதயமாகிறது இருக்குது அப்படிங்கிறத சாமி குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். அதனால பூர்வ தான் கிழக்கு பாகம். அப்போது அந்த கிழக்கு பாகம்னு சொல்லும் போது அதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும் அப்படின்னா, அந்த வடக்கு பாகங்கிறது சிரசு, அதுக்கு நேர் எதிரான கீழ் பாகம் தான் வந்து தெற்கு. அப்போ பூர்வஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது கிழக்கு அப்படின்னா, அந்த கிழக்குக்கு என்ன அர்த்தம்னா அது பகல்னு அர்த்தம். ஏன்னா வெளிச்சம் வரக்கூடிய இடத்த தான் நம்ம பகல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி பகல் அப்படிங்கிற நிலைமை நமக்கு வரும்போது தான் அங்கே பூர்வஸ்தானத்தில் சூரியன் உதிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நமக்கு சூரியன் அஸ்தமனத்தில் தான் இருக்குது. நம்ம வெளியில் பார்க்கக்கூடிய சூரியன் உதிக்கிறதும் இல்லை அஸ்தமிக்கிறதும் இல்லை அப்படின்னு சாமி சொல்லியிருந்தார். ஆனால் நமக்குள்ளார இருக்கக்கூடிய சூரியன் இப்போ அஸ்தமனத்தில் தான் இருக்குது. அதனால தான் நமக்கு இருட்டாக இருக்குது. வெளிச்சம் வர வேண்டிய இடத்துல இருந்து வராமல் இருக்குது. அந்த பிரகாசம்ங்கிறது நமக்கு கிடைக்காம இருக்குது. அதனால தான் நம்மளால் எதையும் தெரிஞ்சுக்க முடியறதில்ல. அப்போது பிரகாசம்னு ஒன்று வந்துடுச்சுன்னா அதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. நீங்கள் இங்கே உட்காந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும்.
அப்படி தான் சாமி ஒரு உதாரணம் சொல்கிறார். நீங்கள் மாடி வீட்டில் போய் நின்றுட்டிங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் கவனிக்கலாம், ஆனால் எதுலேயும் கலந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எல்லாத்தையும் பார்க்கலாம். நீங்கள் கீழே நின்னீங்கன்னா, தெருவில் நின்னீங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை நீங்களும் கலந்துக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அதனால் மேலே இருந்து நீங்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத சாமி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். அப்படி தான் அந்த பூர்வஸ்தானத்தில் சூரியனுடைய உதயம் உண்டாகும் போது அதுக்கு பகல்னு பேர். அந்த உதயம் உண்டாகாத வரைக்கும் அதுக்கு இரவுன்னு தான் பேர். ராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். ராத்திரினா ரா அப்படின்னா மாயைன்னு அர்த்தம். மாயையாக சக்தியாக சலிச்சு வெளியில் போகக்கூடிய நிலைமை. திரி அப்படின்னா திரிகுணங்களோட. அப்போ சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம்னு சொல்லக்கூடிய 3 குணங்களோட அது சலிச்சு மாயையாக வெளியில் போகுது இந்த மனசுங்கிறது. அதனால தான் அதை ராத்திரின்னு சொல்கிறோம். அதனால தான் நமக்கு இருட்டாக இருக்குது. அந்த இருட்டில் தான் நமக்கு தூக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறியாமை அங்கே இருக்குது. அந்த தூக்கத்தில் தான் நாம் இந்த உலகம்ங்கிற ஒரு கனவை நாம் கண்டுட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி சாமி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். ஸோ இதுதான் வந்து நம்ம நேற்றுக்கு பார்த்த ஒரு விஷயம். என்னைக்கு நமக்குள்ளார அந்த உதயமாகுதோ அப்பதான் பகலாகும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். இன்றைக்கி நாம் தொடர்ந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, அத்தியாயம் 15 சிஷியன் வந்து கேட்குறாரு, இப்போ பிராணனாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் அது வந்து நமக்குள்ளார புருவ மத்தியத்தில் பிரகாசிக்கும் போது தான் நீங்கள் வந்து அது அசையாமல் நிற்கும் போது எந்த ஒரு காலமும் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, அது காலத்தையெல்லாம் கடந்த நிலைமை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ தூக்கம் அப்படின்னு ஒரு நிலைமை வருது. அப்போது மனசுங்கிறது வந்து ஜீவனில் லயப்படுது, அதுக்குள்ளாரே இப்போ சேர்ந்துருது. அப்போ பாருங்கள், நம்மளுக்கு காலநிலைகளே கிடையாது. அந்த 8 மணி நேரம் எப்படி போச்சுன்னே நமக்கு தெரியாது. கண்ணை மூடினது தான் ஞாபகத்தில் இருக்கும். கண்ணை திறந்தால் 8 மணி நேரம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அதே 8 மணி நேரத்தை நீங்கள் பகலில் கவனித்து பாருங்கள், ரொம்பவும் லென்த்தாக இருக்கும். உங்கள் அது எப்படா போகும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கும். அப்போது அந்த காலங்கிறது அங்கே இல்லாமல் போகிறதுக்கு ஒரு நிலைமைங்கிறது புருவ மத்தியத்தில் அந்த ஜீவன் போய் ஐக்கியமாகும் போது தான். ஆனால் உலகத்தில் வந்து 3 வகையான காலநிலைகளை பற்றி சொல்கிறாங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு சொல்லி. ஆனால் நீங்கள் காலநிலைகளே இல்லைன்னு சொல்கிறீங்களே, அப்போ உலகத்தில் வந்து நடக்கிறது, நடந்தது, நடக்கிறது, நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அவங்க பேசுகிறாங்களே, அப்போ அந்த 3 காலங்களும் இல்லை அப்படின்னா, அப்போ உலகத்தில் சொல்கிற ஒரு காலநிலைகளே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது உலகத்தில் சொல்லி வர்ற காலநிலைகளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சீடன் வந்து கேட்குறாரு. சாமி சொல்கிறார், என்னென்ன காலநிலைகள்லாம் இவங்க சொல்கிறாங்க? இறந்த காலம், நிகழ்காலம், அப்புறம் எதிர்காலம். இந்த 3 காலங்கள் தான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறது. அப்போ இந்த காலங்களில் எதை குறிக்குது அப்படின்னா, இறந்த காலம்ங்கிறது நடந்து முடிஞ்சது, நிகழ்காலம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கிறது, எதிர்காலம் அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் நடக்க போவது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் நாம் அதை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
அப்படி அது எப்படி அப்படி வரும் அப்படிங்கிறத சாமி கேட்குறாரு. ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த வரிசையே பார்த்தீங்கன்னா, முதல்ல இறந்த காலம் முடிஞ்சதாகவும், அதுக்கப்புறம் நிகழ்காலம்ங்கிறது நடந்துட்டு இருக்கிறதாவும், அந்த எதிர்காலம்ங்கிறது இனிமேல் தான் வரப்போகிறதாகவும் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அது தப்புங்கிறார். அப்படி வராது, அப்படி தப்பு தான் அது. நீங்கள் சொல்கிற அந்த வரிசை கிரமம்ங்கிறது தப்பாக இருக்குது. முதல்ல இறந்த காலம்ங்கிறது வர்றது கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறார். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார். ஒரு பொருளை குறிப்பிட்டு காமிச்சு இது என்னன்னு கேட்குறாரு. புக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ நான் அந்த புக்கை நான் என்ன பண்ண போகிறேன்னா எடுக்க போகிறேன். அப்போது அது எடுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல எடுக்கணும்னு ஒரு தீர்மானத்தை நான் முதல்ல கொண்டு வரணும். அதை நான் எடுக்கணுங்கிற ஒரு ஐடியா எனக்கு வரணும். அது இனிமேல் தான் எடுக்க போகிறேன். அந்த ஐடியா வரும்போது என்ன நமக்கு தோணும், இனிமேல் அதை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான் அங்கே உண்டாகுது. அப்போ இன்னும் எடுக்கவே இல்லை, ஆனால் ஐடியா முதல்ல வந்துடுச்சு, எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை உண்டாயிடுச்சு. அப்போ அந்த எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாவிக்கிறது, அதாவது அதுக்காக முயற்சி பண்ணுறது, இல்லைன்னா அதை பற்றி ஆலோசனை செய்கிறது, கற்பனை செய்கிறது, இது செஞ்சாகணுங்கிற ஒரு தீர்மானத்தை உண்டு பண்ணுறது, அதுதான் பாவித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அதை பாவிக்கிறது என்ன காலமாக இருக்குதுன்னா எதிர்காலம். ஏன்னா ஃப்யூச்சரில் நடக்க போகிறது தான் நம்ம இப்போ உட்காந்து யோசிச்சுட்டு இருப்போம். நாளைக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம சேமிச்சுட்டு இருக்கிறோம். நாளைக்கு என்ன ஆயிருமோங்கிற பயத்தில் தான் இன்றைக்கி நாம் அந்த சேமிப்புங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வச்சுட்ருக்குறோம். அப்போது அந்த நம்மளுடைய கற்பனா சக்தி, நம்ம ஒரு தீர்மானத்தை உண்டு பண்ண போகிறோம், ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்க போகிறோம் அப்படின்னா அந்த பிளானிங் பண்ணுறது அது வந்து எதிர்காலத்தை நோக்கின ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா அதுதான் செயல்முறைக்கு முன்னாடி அந்த எதிர்காலத்தை பற்றின ஒரு சிந்தனைங்கிறது இருக்கவே செய்யும். நான் நாளைக்கு ஆசிரமத்துக்கு வரணும்னு நான் இன்றைக்கி தீர்மானம் பண்ணாதான் நாளைக்கு நான் அதுக்கான வேலையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு நாங்கள் வந்து சேர முடியும். அது சடனாக இப்படி கிளம்பி வர முடியாது. அப்படி சடனாக வந்தாலும் கூட அந்த சடன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அந்த ஒரு பாவனை நமக்கு வந்து தான் ஆகணும். வேலைக்கு போயிட்டுருப்போம், இல்லைப்பா எனக்கு மைண்டு அப்செட்டாக இருக்குது, சரி இன்றைக்கி ஆசிரமத்தில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து தியானம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை சடனாக அங்கே வந்தால் தான் அடுத்தது நீங்கள் ரூட்டை மாற்றுவீங்க, டைவர்ஸ்னல் கிடைக்கும் நம்மளுக்கு. அப்போ அங்கேயும் கூட முன்னாடியே ஒரு பாவிக்கிற தன்மைங்கிறது அங்கே வரவே செய்யுது. அது ஒரு நிமிஷமோ 30 செகண்டோ எவ்வளோ வேணால் இருக்கலாம். உங்களுடைய பயணம் தொடங்கிறதுக்கு முன்னாடியே அந்த பாவனைங்கிறது அங்கே வரவே செய்யும். நீங்கள் தீர்மானம் செஞ்சே ஆகணும். எதை குறித்து அப்படின்னா அடுத்தது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறத நினச்சி ஒரு பாவனை இல்லாமல் ஒரு தீர்மானம் இல்லாமல் உங்களால் அந்த வேலையை செய்ய முடியாது. அப்போ அந்த பாவனை செய்யக்கூடிய அந்த தீர்மானம் செய்யக்கூடிய அந்த நிலைமைங்கிறது என்னவா இருக்குதுன்னா எதிர்காலமாக இருக்குது. ஏன்னா ஃப்யூச்சரில் நடக்க போகிறத பற்றி இப்போ நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ அது எதிர்காலமாக இருக்குது. இப்போ அடுத்தது நான் என்ன பண்ணிட்டேன், பாவனை பண்ணிட்டேன், இப்போ எடுக்க போகிறேன். அப்போ எடுக்கிறதுக்கு கை போயிட்டுருக்குது. அப்போ இந்த காலத்தை நம்ம என்னன்னு சொல்ல முடியும், அது எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்கிற ஒரு காலம், அது நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலம்.
பாவனை செஞ்சது இப்போ செயல்முறைக்குள்ளே வந்துருச்சு. அது செயல்முறையாக அது நடந்துட்டுருக்குது. அப்போது தீர்மானம், அந்த பிளானிங் அது என்னாச்சுன்னா அடுத்தது எக்ஸிக்யூட் பண்ணுற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. அது ஒரு செயல்முறைக்குள்ளே வந்துடுச்சு. நம்ம யோசித்து வச்சுருந்த அந்த சரியான பிளானிங் வந்து இப்போது செயல்பாட்டுக்குள்ளே வருது. அதை நாம் நிகழ்காலம் அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். இப்போ அடுத்தது என்ன ஆகுதுன்னா, எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ எடுத்து என் கையோடு நான் வச்சுட்டேன். அப்போ எடுத்து முடிச்சாச்சு. இப்போ அது என்ன காலம்? இறந்த காலம். இப்போ சாமி கேட்குறாரு, இப்போ முதல்ல இறந்த காலம் வந்துச்சா எதிர்காலம் வந்துச்சா அப்படின்னு. ஏன்னா பாவிக்காமல் ஒரு செயலை செய்ய முடியாது, செஞ்சு முடிக்காமல் அந்த பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. அப்போது ஒரு தீர்மானத்தை உண்டு பண்ணுறோம். ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒரு விஷயம் இது செய்யணும் அப்படிங்கிற தீர்மானத்தை நம்ம முதல்ல உண்டு பண்ணுறோம். அதுதான் எதிர்காலமாக இருக்குது. அந்த தீர்மானத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறோம், செயல்படுத்துகிறோம். அது வந்து நிகழ்காலமாக இருக்குது. செயல்படுத்தின செயல் நிறைவேறி அதனுடைய பலனை நாம் கண்ணில் பார்க்குறோம். ஒரு புக்கை எடுத்தாச்சு, ஒரு ஆசிரமத்துக்கு போய் சேர்ந்தாச்சு, ஒரு நண்பரை சந்திச்சாச்சு. இப்படி ஒரு அந்த செயல்முறைக்கான பலனை நாம் கண்ணில் பார்த்து அனுபவிக்கிறோம். அப்போ அந்த பலனை நம்ம கண்ணில் பார்த்து அனுபவிக்கிறது தான் வந்து இறந்த காலமாக இருக்குது. அப்போ உண்மையாகவே வரிசை பிரகாரம் எப்படி வரணும் அப்படின்னா, எதிர்காலம் முதல்ல வரும், அப்புறமா நிகழ்காலம் வரும், அப்புறமா தான் இறந்த காலம்ங்கிறதே வரும். ஆனால் நாம் அதை என்ன தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கிறோன்னா, இன்றைக்கி தேதி வந்து 25ன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து 24, இது நேற்றே முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி 25 நடந்துட்டுருக்குது, நாளைக்கு 26 நடக்க போகுது. அதனால் இந்த கிரமத்தில் நாம் யோசிச்சுட்ருக்கிறோம். 24 இறந்த காலம் தானே, அது நேற்றே முடிஞ்சிருச்சுல்ல. 25 இன்றைக்கி தானே நடந்துட்டுருக்குது, அப்போ இது நிகழ்காலம் தானே. 26 நாளைக்கு தானே வரப்போகுது, அப்போ அது எதிர்காலம் தானே அப்படின்னு நாம் கற்பனை பண்ணிட்டு உட்காந்துருக்குறோம். ஆனால் 26 வரணுங்கிறது அந்த 24 நேற்று முடிஞ்சு இல்லைங்களா, அந்த 24 முடியறதுக்கு அது வரணுங்கிறத 23ஆம் தேதியே முதலே ஒரு தீர்மானம் ஆயிடுச்சு. நாளைக்கு இந்த வேலையை செய்யணுங்கிறத 23ஆம் தேதியே நம்ம ஒரு தீர்மானத்தை பண்ணிட்டோம். அப்போ அந்த எதிர்காலம்ங்கிறது அங்கேயே உண்டாயிடுச்சு. அப்போ 24 நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த நிகழ்காலமும் முடிஞ்சு போச்சு. அப்புறம் 24 இறந்த காலமாகி இப்போ நம்ம உட்காந்து அந்த 24 இறந்த காலம்னு பேசுகிறோம். அப்போது அதுக்கு முன்னாடியே 2 காலம் முடிஞ்சு போனதை நம்ம கவனிக்கவே இல்லை. அந்த தீர்மானமும் அங்கே செயல்பாடும் நடந்து முடிஞ்சதை நம்ம கவனிக்கல. பலனை மட்டுமே கண்ணில் பார்த்துட்டு அது இறந்த காலம்னு நம்ம தீர்மானிச்சாச்சு அப்படிங்கிறது தான் சாமி சொல்கிற விஷயம். அப்போது எதிர்காலம்னு சொல்கிறது வந்து பாவிக்கிறது, அது வந்து ஆலோசனை செஞ்சு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறது, அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நம்ம உண்டு பண்ணுறது. அதாவது அதுக்கு பேர் வந்து பாவித்தல் அப்படின்னாலே சலனம்னு அர்த்தம். ஏன் அதை சலனம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த பரதநாட்டியம் அந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாவனை பிடித்தல், பாவனை, பாவனைனாலே அந்த அசைவு மூலமாக அந்த கண், அந்த முகஜாடைகள், கை ஜாடைகள், இதனுடைய அசைவு மூலமாக ஒரு பொருளை உங்களுக்கு விளங்குறதுக்கு அவங்க அந்த நடனத்தில் பாவனை பிடிப்பாங்க.
அது அசைவுனால உண்டாகிறது தான் அந்த அடையாளங்கள். அது அசைகிற தன்மையில் இருக்கக்கூடியது சலனம். அது நீங்கள் அந்த சும்மா இருக்க நார்மலாக இருக்கக்கூடிய முகத்தில் ஒரு பாவனையை உண்டு பண்ணும்போது அந்த எக்ஸ்பிரஷனில் நீங்கள் ஒரு விஷயத்தை அவங்களுக்கு தெரியப்படுத்த முடியும். அது ஒரு சலனத்தன்மையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. அது ஒன்றும் இல்லாத நிலைமையில இருந்து அந்த பாவனை உண்டாகிறது இல்லை. அங்கே சலனம்னு ஒன்று வந்தால் தான் அது வந்து அங்கே உண்டாகும். அப்போ அந்த பாவி அப்படின்னு சொன்னாலே அதுக்கு சலனம்னு பேர். அது எப்படின்னா ஒன்றுமே இல்லாத நிலைமையிலிருந்து தான் அந்த தீர்மானத்தை நம்ம உண்டு பண்ணுறோம். அந்த எதிர்காலத்தை நம்ம உண்டு பண்ணுறோம். அந்த எதிர்காலம் எப்படி வந்திருக்குன்னா அந்த சலனத்தன்மையில் தான் வந்திருக்குது. அந்த யோசிக்கும் போது அதை பற்றி நம்ம தீர்மானத்துக்காக ஒரு வேலையை நம்ம செய்யும்போது நமக்குள்ள ஒரு சலனம் ஏற்பட்டு தான் அது வருது. அப்போது ஒரு ஜடத்துக்கு, இந்த உடம்புக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அந்த சலனம் இல்லாமல் அது செய்ய முடியாது. அந்த புத்தகத்தை நம்ம எடுக்கும்போது கூட நம்ம என்ன பண்ணோம், கையை இங்கிருந்து அசைச்சு தான் நம்ம எடுத்தோம். அந்த கை அசையலை அப்படின்னா அதை எடுத்திருக்கவே முடியாது. யாரோ ஒருத்தர் எடுத்து தான் கொடுக்கணும். அப்படி அதை பிடிச்சிக்கிறதுக்கு கூட நமக்கு அந்த ஒரு சக்தி வேணும். கையை அசைக்கிற அளவுக்கு கூட சக்தி இல்லை அப்படின்னா அந்த புத்தகத்தை பிடிக்கவும் சக்தி இருக்காதுன்னு அர்த்தம். அப்போது அந்த சலனத்தன்மையில தான் அந்த செயல்பாடு அடுத்தது நடக்கிறதுக்கான ஒரு வழிமுறைக்குள்ளே அது போகுது. அப்போ நம்மளுடைய கையும் காலும் அசையலை அப்படின்னா நம்மளால் ஒரு உட்கார்ந்த இடத்துல இருந்து கூட ஒரு புத்தகத்தை எடுக்க முடியாது. இல்லை எந்திரிச்சு போய் கூட ஒரு புத்தகத்தை எடுக்க முடியாது. அப்போது நாம் அந்த சலனம்ங்கிறது இல்லைன்னா, நமக்கு எந்த ஒரு அசைவும் இல்லைன்னா நமக்கு தொழிலுங்கிறதே கிடையாது. அப்படி சலிச்சு போகிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்குள்ளார வந்து ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு தான். அது சலிக்காமல் உள்ளே அடங்கிடுச்சுன்னா அதுக்கு தூக்கம்னு பேர் வந்துடும். அது முழுவதும் சலிச்சு அது இல்லாமல் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா பிணம்னு பேர் வந்துடும். அப்போ இந்த ரெண்டு நிலைமையிலையும் தொழில் இல்லாமல் போகுது. நம்ம தூங்கும்போது கை காலை அப்படி இப்படின்னு ஆட்டலாம் பண்ணலாம், அது நம்மளுடைய ஒரு எந்த அனுமதி இல்லாமல் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் நீங்கள் யோசித்து நீங்கள் இந்த பெட்ஷீட் எடுத்து போத்தணும், நாம் இப்போ எந்திரிச்சு அந்த தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய சிந்தனையில் அந்த தண்ணி தாகமே எடுக்காமல் உங்களால் எந்திரிக்க முடியாது. தண்ணி தாகம் வந்துச்சுன்னா உடம்பு எழுப்பிவிட்டுரும். ஏதோ தொண்டை வறண்டு இருக்குது, தண்ணி குடிக்கணும் அப்படின்ட்டு. யூரின் பாஸ் பண்ணணும்னா யூரின் பாஸ் பண்ணணும்னு சொல்லி உடம்பு எந்திரிக்க வைக்கும். நாம் எந்திரிச்சு போய் பாஸ் பண்ணிட்டு வந்து மறுபடியும் படுத்துக்குவோம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் நாமளே ஒரு தீர்மானத்தை உண்டு பண்ணி நம்மளால் எந்திரிக்க முடியாது. நம்மளால் ஒரு கை காலை நம்மளுடைய அனுமதியோடு அதை அசைக்க முடியாது. ஏன்னா அதுக்கு அந்த சலனம், ஜீவசக்தியினுடைய சலனம்ங்கிறது அங்கே அவசியம். ஏன்னா அந்த சலனம்ங்கிறது தூக்க சமயத்தில் இல்லாமல் தான் போகுது. நம்ம ஜபத்தில் நிஷ்டை சமயத்தில் அது இல்லாமல் தான் போகுது. ஆலோசனை சமயத்தில் அந்த சலனம்ங்கிறது இல்லாமல் தான் போகுது. அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வேலைகள்லாம் நடக்கிறது இல்லை. மனதனுடைய தொழில்கள்லாம் அங்கே அடங்கி போயிடுது.
அப்படி அந்த பாவிக்கிறதுங்கிறது சலனத்தன்மையில் இருக்கக்கூடியது. அந்த சலனத்தன்மை தான் ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு. அதுதான் எதிர்காலம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு தான் ஜீவனாக இருக்குது. அதுதான் ஜீவனாக இருக்கிறது, சக்தியாக சலிச்சு வெளியில் போகுது சலனத்தினால. அப்படி அந்த வாயுவிலிருந்து உற்பவித்த அந்த மனம் தான் இங்கே வேலைகளை செய்யுது. ஒரு செயல் செய்யணும்னா அந்த மனம் வேணும். அதுதான் பார்க்கறதும் கேட்கறதும் அறியறதுமா இருக்கக்கூடிய தொழில்களை செய்யறது. அதனால தான் மனம் ஒரு வியாபாரின்னு சொல்லி சாமி சொல்றாரு. தொழிலுக்கான காரகன் அவர் தான். அவர் இல்லைன்னா எந்த தொழிலும் நடக்காது. அதனால தான் ஒரு பிரம்மா சிருஷ்டிகர்த்தாவாகவே இருந்தாலும் கூட அவர் ரஜோகுணத்தை வச்சு தான் அந்த சிருஷ்டி செய்கிறதா சொன்னார் சாமி. அதனால தான் அவர் ரஜோகுணத்தை சார்ந்தவர்னு நம்ம தப்பாக எண்ண வேண்டிய சூழலும் ஏற்பட்டுருச்சு பிரம்மாவை பற்றி பார்க்கும்போது. அப்போ பிரம்மா சிருஷ்டிகர்த்தா தான், அவர் ஒரு சிருஷ்டி செய்யணும். ஆனால் அதுக்கு யார் வேணும்னா மனம் வேணும். மனம் உள்ளார போய் அடங்கிடுச்சுன்னா பிரம்மாவுக்கு வேலை இல்லாமல் போயிடும். மனம் உள்ள அடங்கிடுச்சுன்னா ஜீவன் எதையும் பந்தப்பட முடியாது. அவர் எதையுமே வந்து அழிச்சிக்க முடியாது. அவர் தமோ குணத்தை வச்சு கூட எந்த ஒரு அழிக்கிற தொழிலும் செய்ய முடியாது. அப்போ மனம் தான் இங்கே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அது சலிச்சு வெளியில் வந்தால் தான் உலகம், அந்த உலகத்தில் தான் உங்களுடைய தொழில்கள்லாம் நடக்குது. அப்படி அந்த தொழில் செய்யக்கூடிய அந்த செயல்பாட்டுக்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறது மனம். அதனால் அவர் தான் அந்த செயல் செய்கிறவர். அதனால் அவர் தான் நிகழ்காலம். ஏன்னா முன்னாடியே சாமி சொல்லியிருந்தார், பாவித்தல் அதாவது தீர்மானிக்கிறது, என்ன பண்ணணுங்கிறத தீர்மானிக்கிறது, பிளான் பண்ணுறது, அது எதிர்காலம்னு சொன்னார். அது ஜீவனுடைய சக்தியினுடைய சலனம் அது. ஏன்னா அறிவு அங்கே தான் இருக்குது. ஜீவசக்தியான வாயு தான் அறிவு. அந்த அறிவுனால தான் தீர்மானத்தை செய்ய முடியும். ஆனால் செயல்படணும் அப்படின்னா அதுக்கு உலகம்ங்கிறது வேணும். அந்த உலகம்ங்கிறது இருந்தால் தான் நீங்கள் ஒரு தொழில் செய்ய முடியும், ஒரு வேலை செய்ய முடியும். அதுக்கு அந்த மனம்தான் அதிகாரியாக இருக்கிறார். அப்போ அந்த மனம்தான் அந்த நிகழ்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாட்டுக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறார். அடுத்தது அந்த மனசினால் உண்டாக்கப்பட்ட இந்த ஜடம், அதாவது இந்த உடம்பு, அந்த பூதமாக இருக்கக்கூடிய இந்த உடம்பு, அதுதான் அகங்காரம். அதுதான் வந்து முடிந்த காலமாக இருக்குது, அதுதான் இறந்த காலமாக இருக்குது. அதுதான் நாம் பலனை கண்ணில் காமிச்சு புரிய வைக்குது. நாம் மனசுனால நான் முன்னாடியே சொன்னேன், மனசு ஒரு விஷயத்தை பார்த்துச்சுன்னா அது என்னன்னு மனசுக்கு தெரியாது. ஒரு கம்ப்யூட்டரை பார்க்குறோம், பார்த்த மாத்திரத்தில் இது கம்ப்யூட்டர் தாங்கிறத ஒரு விஷயத்தை அந்த அகங்காரம் புத்தியிலிருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த டேட்டாவை நம்ம அந்த மனசுக்கிட்ட காமிக்கணும். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அது நடக்கும். பார்த்த உடனே அது நடந்துடும். அந்த டேட்டாவை தூக்கிட்டு வந்து காமிச்சிடும், இது கம்ப்யூட்டர் தான் அப்படின்னு. ஒருவேளை அது டிலே ஆச்சுன்னா இது என்னது, இது இதுக்கு ஏதோ பேர் சொன்னாங்களேன்ட்டு நாம் யோசிச்சுட்டு இருப்போம். அங்கே டேட்டா வர்ற வரைக்கும் அங்கே ஸ்ட்ரக் ஆயிரும். அதனுடைய பேர் என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் கவனிப்போம்.
அப்படி தான் நாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும் போதும் அந்த மனசுக்கு அறிவிக்கிற வேலையை தான் அந்த அகங்காரம்ங்கிறது புத்தியிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து எடுத்து சொல்லிட்டு இருக்குது. அப்போது நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய விஷயத்த அனுபவ ரூபமாக நமக்குள்ளார காண்பித்து கொடுக்கக்கூடிய வேலையை யார் செய்கிறாங்க அப்படின்னா அகங்காரம் தான் செய்கிறார். அதனால தான் இறந்த காலம்ங்கிறது அனுபவமாக இருக்குது. நாம் செஞ்ச செயலினுடைய பலனாக இருக்குது. நான் நேற்றுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்றப்போ ஒரு செயல் பூர்த்தி ஆயிடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கான பலனை நான் அனுபவிச்சிட்டேன்னு அர்த்தம். கோயிலுக்கு போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நிகழ்காலத்தில் அந்த அனுபவம் இல்லை. அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கான பலன் நம்ம இன்னும் அனுபவத்துக்கு வரல. கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு தீர்மானம், அது எதிர்காலம். அதுலேயும் அந்த பலனை நம்ம அனுபவிக்கல. எப்போ அனுபவிப்போம் அப்படின்னா, தீர்மானமாக இருக்கிறது செயல்பட நிறைவேறும் போது அந்த பலன் நமக்கு கிடைக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாப்பா மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு பலனை நாம் அனுபவிக்கிறோம். அந்த நிம்மதியாக இருந்துச்சுன்னு சொல்லும் போது அது இறந்த காலமாகுது. அப்போ ஒரு ஒரு தீர்மானமாக இருக்கக்கூடிய எதிர்காலத்தை நிகழ்காலமாக இருக்கக்கூடிய செயல்பாடாக மாற்றி அகங்காரம் என்ன பண்ணுதுன்னா இறந்த காலமாக இருக்கக்கூடிய அந்த பலனை அனுபவிக்குது. இப்படி தான் இந்த மூன்று காலங்களும் இருக்குது. இந்த மூன்று காலம் இல்லைன்னா ஒரு வேலைங்கிறது நடக்காது அப்படிங்கிறத சாமி வந்து சொல்கிறார். அப்போது இந்த ரஜோகுணமாக இருக்கக்கூடிய அந்த மனம், அந்த அகங்காரமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்துல தான் ஒரு பலனை வந்து அனுபவிச்சு தான் செயல்படுத்தின அந்த விஷயத்திலிருந்து ஒரு பலனை அனுபவிச்சுட்டு இருக்குது. ஏன்னா அந்த அகங்காரத்துக்கு தான் நான்கிற அந்த தேகாபிமானம் இருக்குது. அங்கிருந்து தான் அந்த அகங்காரத்துக்கு தான் அந்த நான்கிற நிலைமைகள் உண்டாகுது. அதனால தான் ஒரு விஷயத்த நான் தான் செய்கிறேன், நான் தான் நினச்சேன், நான் தான் அதை அனுபவித்தேன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணமாக இருக்குது. எல்லாத்துலேயும் அந்த நான் தான் முன்னாடி வந்து நிற்கிது. நான் தான் செஞ்சேன் அப்படின்ட்டு. அது செய்யாட்டினாலும் நான் தான் செஞ்சேன்னு சொல்லிக்கிறதுக்கு அது கூச்சப்படுறது கிடையாது. அந்த அகங்காரம்ங்கிறது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லி அது வந்து சொல்லிடும். அப்போ அந்த ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய அந்த வாயு தான் முதல்ல உண்டாகக்கூடிய பாவியாக இருக்கக்கூடிய எதிர்காலமாக இருக்குது. அதுதான் தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு காலத்தில் இருக்குது. அதிலிருந்து ரெண்டாவதாக நமக்கு அந்த வர்த்தமானம் அப்படின்னு சொல்லுவாங்க அதை, நிகழ்காலத்தை. அப்படி வர்த்தமானமாக இருக்கக்கூடிய அந்த நிகழ்காலமாக இருக்கக்கூடிய மனம், அவர் தான் வந்து அந்த செயல்பாட்டை செய்கிறாரு. அதுக்கு அடுத்தது பூதமாக இறந்த காலமாக இருக்கக்கூடிய அந்த அந்த காலத்தை வந்து அனுபவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை அந்த பலனை அனுபவிக்கக்கூடிய அகங்காரமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த அகங்காரம்னு ஒன்று இல்லைன்னா இந்த ரெண்டு காலம் நடந்ததுனுடைய பலன் நமக்கு தெரியாது. அந்த ரெண்டு விஷயம் நடந்ததுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். அப்போ இது எல்லாமே எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா ஜீவனுடைய சக்தியாக இருக்கக்கூடிய வாயுவிலிருந்து தான்.
தூங்கும்போது கவனிச்சு பாருங்க, இந்த 3 காலங்களும் அங்கே இல்லாமல் தான் போகுது. ஏன்னா அங்கே சத்வகுணம் கிடையாது, ரஜோகுணம் கிடையாது, தமோ குணம் கிடையாது. ஜீவன், மனசு, அகங்காரம் எதுவுமே இல்லை தூக்க சமயத்தில். நான் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட இல்லாமல் தான் நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம். தூக்கம் முழிச்சாதான் நான் உயிரோடு இருக்கிறேன்னு நம்மளால சொல்ல முடியும். தூக்கத்தில் நான் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு யோசனை நமக்கு இருக்கான்னா இல்லை. ஏன்னா அங்கே ஜீவன் கூட இல்லாத நிலைமையில தான் இருக்கிறோம். அதனால தான் சாமி சொல்கிறாரு, கொடிய சித்தம் உள்ளவன் அவன் முழிச்சு வெளியில் வந்தான்னா 10-20 கொலை பண்ணுவான். அவ்வளோ பெரிய தாதா, கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் கொடிய சித்தம் உள்ளவன்கிறார். கொடுமையான மனசு இருக்கிற ஒரு அரக்கன். அப்படிப்பட்டவன் கூட தூங்கும் போது ஈஸ்வரனாக இருக்கிறான்னு சொல்கிறாரு. அப்போ அவருக்கு அங்கே அகங்காரங்கிறது இல்லாமல் போகுது, மனசுங்கிறது இல்லாமல் போகுது, ஜீவன்கிறது இல்லாமல் போகுது. அதனால தான் 3 குணங்களும், சத்வகுணம், தமோகுணம், ரஜோகுணம்னு சொல்லக்கூடிய 3 குணங்களும் இல்லாமல் நிர்குணனா நம்ம தூக்க சமயத்தில் இருக்கிறோம். அதனால தான் அதை களங்கம் இல்லாத தன்மைன்னு நம்ம சொல்கிறோம். களங்கத்தோடு இருக்கக்கூடிய தன்மை தான் நம்ம விழிச்சிருக்கும் போது இருக்கக்கூடிய தன்மை. இதில் தான் அந்த குணம் எல்லாமே இருக்குது. தூக்க சமயத்தில் எந்த ஒரு குணங்களும் கிடையாது. நிர்குணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஈஸ்வரனுடைய இன்னொரு தன்மையில் நாம் இருக்கிறோம். அப்போது எப்போ அந்த வாயுங்கிறது சலிச்சு வெளியில் வருதோ அப்போ தான் இந்த 3 காலங்களினுடைய உற்பத்தி. அப்போ தான் மனசு, அகங்காரம், ஜீவன் இப்படியெல்லாம் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. அப்போது நமக்குள்ளார அது அடங்கி இருக்கும்போது எந்த ஒரு காலமும் இல்லை. அப்படி அதாவது பாவியா எதிராக இருக்கக்கூடிய அந்த பவிசிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எதிர்காலத்தில் அந்த ஜீவனுடைய பொருள், அந்த சக்தியாக சலிச்சு வெளியில் போகக்கூடிய பொருள், அது வந்து வாயுவாக வெளியில் போகாமல் நம்மளுடைய உற்பத்தி ஸ்தானத்தில் அடங்கும் போது அங்கே எல்லா காலமும் நசிஞ்சு போயிடுது. தூக்க சமயத்தில் எப்படி இல்லாமல் போகுதோ அந்த மாதிரி நம்ம ஜபம் பண்ணும்போது நிஷ்டையில் அந்த நாம் அந்த இடத்துல தன்னுடைய சலனத்தன்மையை சலனம் இல்லாமல் பண்ணி அங்கே அசையாமல் நிறுத்திட்டோம் அப்படின்னா அங்கே எல்லா காலமும் நசிஞ்சு போயிடுது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் நாம் தானாக தன்மயமாக இருக்க முடியும். அதுக்கு தான் கைவல்யம், மோட்சம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது. அப்போது அந்த தானாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னா அது பிரம்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஜோதி தான். அது எப்போ அந்த ஜோதி ஆகாசமாக தீருதோ அப்போ தான் அது வாயுவாக மாறுது. அதுக்கு பேர் தான் ஜீவன்னு நம்ம சொல்லிக்கிறோம். அந்த வாயுவுக்கு தான் நாம் அதாவது சலனத்தன்மை இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். அதுன்னு அந்த வாயு தான் என்ன பண்ணுதுன்னா இந்த எதிர்காலத்தை உண்டு பண்ணுது. அதைத்தான் நாம் மாயை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த சலனத்தை தான் மாயைன்னு சொல்கிறோம். அதைத்தான் நம்ம சக்தி அப்படின்னு சொல்கிறோம். அதைத்தான் நம்ம மனசுன்னு சொல்கிறோம். அப்போது அது நம்மளுடைய சலனமாக இருந்தாலும் அதுக்கு பிரம்மம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய 2 நிலைமைகள் அங்கே உண்டாகுது. அந்த சலனம் இல்லைன்னா அங்கே பிரம்மமோ மாயையோ உண்டாக வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அப்போது அந்த சிவசக்தி அப்படின்னு சொல்கிறது அந்த பிரம்மமும் மாயையுமா இருக்கக்கூடிய நிலைமைக்கு தான் அது. அது பிரம்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் சக்தியாக சலிச்சு வெளியில் போகும்போது அதுக்கு சிவசக்தின்னு பேர்.
அப்போது தானாக பிரம்மஜோதியாக தன்னுடைய சக்தியாக இந்த எதிர்காலமாக இருக்கக்கூடிய அந்த வாயு, சலனத்தன்மையில் இருக்கக்கூடிய வாயு, அப்படி அது சலனப்படாமல் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானத்தில் என்னைக்கு ஐக்கியப்படுதோ அன்னைக்கு தான் வந்து நாம் பார்க்கக்கூடிய இந்த உலகம், அப்புறம் நாம் கவனிக்கக்கூடிய இந்த அகங்காரம், நான்கிற நிலைமை, இந்த காலநிலைகள், இறந்த காலம், எதிர்காலம், அப்புறம் இந்த நிகழ்காலம், அப்புறம் மூன்று குணங்கள், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு நம்ம எதெல்லாம் நம்ம வெளியில் பார்த்துட்டு இருக்கிறோமோ சாமி அதை சர்வமும் அப்படின்னு சொல்கிறார். நம்ம கவனிக்கக்கூடிய சர்வமும் தன்னில் தானே லயித்து தானாய் தன்மயமாய் தீரும் அப்படிங்கிறத சொல்கிறார். அதுக்கு தான் வந்து கைவல்யம், மோட்சம் அப்படின்னு சொல்கிறோம். அது ஏதோ ஒன்று வெளியில் இருந்தால் கூட அதை கவனிக்கிறதுக்கு நீங்கள் வெளியில் போக வேண்டிய அவசியங்கிறது உண்டாயிரும். எதுவுமே இல்லை அப்படின்னா தான் நீங்கள் வெளியில் போகவே மாட்டீங்க. அப்படி அது எதுவுமே இல்லாமல் போகணுன்னா அதை உண்டாக்கக்கூடிய சக்தி நமக்குள்ளாரே அடங்கி இருக்கணும். அந்த சக்தியை வெளியில் விட்டுட்டிங்கன்னா எதையாவது அது சிருஷ்டி பண்ணிடுது, எதையாவது ஒன்று உண்டு பண்ணி விட்டுருது. அப்போ அது வெளியில் வரக்கூடாது அப்படின்னுங்கிற சூழ்நிலையை நம்ம உண்டு பண்ணாதான் இங்கே வெளியில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலைமை வரும். அப்போ தான் வந்து அந்த மனம்ங்கிறது வெளியில் போகாமல் இருக்கும். இப்போ கவனித்து பாருங்கள், இப்போ நான் உட்காந்து தியானம் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், மனசை கொண்டு போய் புருவமத்தியில் உட்கார வைக்கலான்னு பார்க்குறேன். அங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை, வெறும் இருட்டாக இருக்குது. அங்கே கவனித்து பார்க்குறதுக்கு, நம்மளை கவர்ந்து இழுக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. அதனால தான் மனசு அங்கே உட்காராமல் இருக்குது. இதே கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்துருந்து ஏதாவது அனுபவத்தை அனுபவிச்சிருச்சுன்னா வேற என்னமோ இருக்குதா, வேற என்னமோ அது இருக்குதான்னு அதை ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். எந்த அனுபவமும் வராத வரைக்கும் அங்கே மனம் கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் ஓடி போயிடும், உள்ளுக்குள்ளார இருக்கிறது இல்லை. ஏன்னா அங்கே ஒன்றுமே இல்லாத சூனியத்தை தான் அது பார்த்துட்ருக்கு. வெறும் இருட்டு தான் அங்கே இருக்குது. எவ்வளோ நேரம் அந்த இருட்டவே கவனிச்சுட்டு இருக்கிறது? வெளியில் போனால் இங்கே கலர் கலராக எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது கவனிக்கிறதுக்கு. அதனால தான் அது வெளியில் போய் நம்ம உள்ளே எவ்வளோ அடக்கி பிடிச்சி அதை உள்ளே நிறுத்தினாலும் அது வெளியில் ஓடி வருது. ஏன்னா இங்கே கவர்ச்சிகள் இருக்குது, எதையாவது ஒன்றை பார்க்க முடியும், கேட்க முடியும், அறிய முடியும். ஆனால் உள்ளே போனால் ஒன்றுமே இல்லை, வெறும் இருட்டு. அதுக்கு சரியான போர் ஆகுது. அதுன்னு அதே நிலைமையை நீங்கள் வெளியில் கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு நிச்சயமாக வெளியிலையும் போகாது. வெளியில் இந்த கவர்ச்சிங்கிறது ஒன்று இருக்குது, பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் அறியறதுக்கும். ஏதோ ஒரு பந்தப்படுறதுக்கு ஒரு விஷயத்தை நம்ம உற்பத்தி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த உற்பத்தி எப்படி வந்துச்சு? நமக்குள்ளார சமீரணனா ஓடக்கூடிய அந்த வாயு சமீரணனா ஓடாமல் அது வெளியில் சலனத்தன்மையோட வாயுவாக வெளியில் சலிச்சு போகுது. அந்த ஜீவன்கிறது சமீரணனா இருக்கணும். அப்போ சமீரணனா ஓடுச்சுன்னா அங்கே உலகம் இல்லை. உலகம் இல்லைன்னா அது வெறும் இருட்டு தான். அப்போ நம்மளுடைய மனசோ ஜீவனோ அகங்காரமோ வெளியில் வராது. அது வெளியில் வந்தாலும் அதுக்கு ஒன்றுமே தெரியாது. அது எப்படி இப்போ உள்ளுக்குள்ளார இருட்டாக இருக்கோ அப்படி வெளியில் இருட்டாயிரும். அதனால் அதை கவனிக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லைங்கிறதுனால அது உள்ளாரே அடங்கி இருக்க ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த மனசுங்கிறத உள்ளுக்குள்ளாரையே அடக்கி வைக்கிறதுக்கு பழக்கப்படுத்துகிறாங்க. அதை வெளியில் விட்டிங்கன்னா உலகத்தை உண்டு பண்ணிடுது. அந்த உலகத்தில் எத்தனையோ விஷயங்களை சிருஷ்டி பண்ணுது. நீங்கள் விதவிதமாக பார்க்கவும் கேட்கவும் அறியவும் செய்ய வேண்டிய வேலைகள் நிறையா இருக்குது. நீங்கள் போர் அடிக்காமல் நீங்கள் அதில் டைம் பாஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை முழுவதும் தீர்ந்து போகிற வரைக்கும் இங்கே வேலை இருக்குது. எதுலேயுமே சலிப்பு இல்லாமல் இது சலிச்சு போச்சா இன்னொன்று, இது சலிச்சு போச்சா இன்னொன்று, நீங்கள் மாறி மாறி நீங்கள் அனுபவிக்கிறது இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளார அப்படி எதுவுமே இல்லை. தொடக்க நிலையில் நான் சொல்கிறேன். இதே கொஞ்சம் ஆழ்ந்து போயிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் கவனிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறார். அப்போ அங்கே இருந்து நம்ம பழக்கப்படுத்தணும். அதுக்கு சதா மேலும் கீழும் நடத்தி அபியாசம் செஞ்சு அந்த மனசை உள்ளாரே வச்சுக்கிறதுக்கான முயற்சியில் நம்ம இருந்தால் தான் முதல்ல இந்த சலனத்தன்மையை கட் பண்ணி உலகத்தினுடைய சிருஷ்டியை முதல்ல உண்டு இல்லாமல் பண்ணணும். அப்புறமா தான் அது மனசு அடங்குற வேலையவே நம்ம கவனிக்க முடியும். அதை உற்பத்தி பண்ணி வச்சுட்டு மனசு அடங்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை அப்படிங்கிறது தான் நான் இதில் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயமா உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இதுதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச விஷயம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். வேறு யாராவது ஏதாவது விஷயங்களை பகிர்ந்துக்கிறதா இருந்தால் பகிர்ந்துக்கலாங்கய்யா.